பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்பதும் நம்மை விசாரிக்கிறவர் என்பதும் நமக்கு அடைக்கலமானவர் என்பதும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அவர் எப்படி நம்மை தாங்கி நடத்துகிறார் என்பதை இந்த நாட்களிலே நாம் தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப தெளிவா சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய விசுவாசிகளுக்கு ஆண்டவர் எப்படி இருக்கிறார், எப்படிப்பட்ட காரியங்கள் அவர் செய்கிறார்னா, பகலில் வெயிலுக்கு நிழலாக, பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாக, மறைவிடமாக ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். அப்ப தேவன் தமது பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை பாருங்க, ஆச்சரியமா இருக்கிறது. இன்றைக்கு விசுவாச வாழ்க்கையில கர்த்தரை நம்பி வந்துட்டோம். ஒரு பாலசுப்ரமணியன் ஆகிய நான் ஆண்டவரை நம்பி சின்ன வயசுலேருந்து விசுவாச வாழ்க்கை வாழ்ந்தேன். வாலிப வயசுல படித்து முடித்து வேலைக்கு போகணும்னு நினைக்கும் போது ஊழியத்துக்கு வான்னு கூப்பிடுறாரு. எதிர்காலத்தை குறித்து ஒரு பெரிய கேள்வி இருக்குது. குடும்பம் கஷ்டப்பட்ட குடும்பம், இப்படிப்பட்ட சூழ்நிலை, வீட்டில் மூத்த பையன், கர்த்தரை நம்பி ஊழியத்துக்கு வந்துட்டேன்னா கடைசி காலத்தில் அப்பா அம்மாவை நான் எப்படி பாதுகாக்க, அப்பா அம்மாவுக்கு எப்படி நான் பிரயோஜனமாக இருக்க, ஒரு தம்பி தங்கச்சி இருக்காங்க, அப்போ எப்படி இந்த குடும்பத்தை கொண்டு போக, பல கேள்விகள். ஆனால் வேறு வழி இல்லை, கர்த்தர் ஊழியத்துக்கு வந்தே ஆகணும்னு சொல்கிறார். அப்போ நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில கர்த்தரை நம்பி இந்த ஊழிய பாதையில் காலடி எடுத்து வைக்கிறேன். அந்த நாட்களில் எனக்கு தெரிஞ்சது ஜெபமும் வேத வாசிப்பும் தான். ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன், பைபிள் வாசிப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், இதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. ஆனால் கொஞ்சம் கைப்பிரதிகளை எடுத்து கிராமங்களில் போய் இயேசு உங்களை நேசிக்கிறான் துண்டு பிரதி கொடுத்துட்டு வருவேன். இப்போ கவனிங்க, இப்படிப்பட்ட ஜனங்களையும் கர்த்தர் ஆதரிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், இந்த பூமியில் அவர்களை நிலைப்படுத்துகிறார், பெருக பண்ணுகிறார். அப்போ என் வாழ்க்கையின் அனுபவத்தில் நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம் என்னன்னா, எந்த ஜனத்திலும் ஜாதியிலும் தேவனை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் அடைக்கலமா இருக்கிறார், ஆதரவா இருக்கிறார். அதை நீங்க மறந்துடவே கூடாது. அதாவது எனக்கு தெரிந்த ஒரு பிரதர் நல்ல கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார். அவருடைய சொந்த தங்கச்சி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்காங்க. மாதந்தோறும் அவருக்கு ஒரு 4000 ரூபா காணிக்கை கொடுப்பாங்க. அப்போ அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அவருக்குள்ள ஒரு நிச்சயம், மாதம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம தங்கச்சிட்டேருந்து ஒரு 4000 ரூபா காணிக்க வரும். அது பெர்மனன்ட் இன்கமாக இருக்குது. அது போக ஊழியத்துக்கு போகிற இடத்துல 500 1000 கிடைக்கிறத வச்சு அவர் குடும்பத்தை நடத்தி தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜோம் பண்ணிட்டு வர்றார். திடீர்னு ஒரு நாள் பாருங்க, அவர் தங்கச்சி அந்த காணிக்கை கொடுக்கறத நிப்பாட்டுறாங்க. இவர் திகைச்சிட்டார். அப்படியே யோசிக்காரு, ஆண்டவரே மாதந்தோறும் ஒரு 4000 ரூபா மொத்தமாக வர்றது எனக்கு அநேக காரியங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுப்பா. மற்றபடி ஊழியத்துக்கு போகிற இடத்துல 100 ரூபா கிடைக்கும், 500 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா கிடைக்கும், அதெல்லாம் சைடு செலவு மாதிரி தானே வச்சு ஓடிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதை நின்றுட்டேன்னு உட்காந்து ஒரு வாரம் உட்காந்து அழுறாரு. ஒரு வாரம் உட்காந்து அழும்போது ஆண்டவர் பாருங்க ஒரு நபர் மூலமாக கிரியை செய்கிறார். அவருக்கு ஒரு நாள் ஃபோன் வருது, எடுத்து பேசுகிறாரு. சொல்கிறாங்க, நான் மும்பை பட்டணத்துலேருந்து பேசுகிறேன், எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், ஜெபம் பண்ணுங்களேன் அப்படி. இவர் ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணிட்டு வச்சுட்டார். அவர் சொல்கிறாரு, நானே தேவையோடும் கண்ணீரோடும் கஷ்டத்தோடு இருக்கேன், அதனால் நான் விரும்பி ஜெபிச்சனோ விரும்பாமல் ஜெபிச்சனோ ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணினேன். ஒரு வாரம் கழித்து பார்த்தா திடீர்னு அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னாங்க. இல்லை உங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் நம்பர் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னாங்க. என்னன்னு கேட்டால் அவங்க ஒரு 5000 ரூபா காணிக்கை அனுப்பி வச்சுட்டாங்க. நான் ஜெபிச்ச காரியத்தை கர்த்தர் அவங்களுக்கு வாய்க்க பண்ணியிருக்கிறார். அதனால அவங்க சந்தோஷமா அவர் சொல்றாரு, அது வரைக்கும் என் தங்கச்சி எனக்கு மேலே நான் நம்பிக்கையா இருந்தேன், ஆனா தேவன் அதை உடைச்சி ஒருவேளை என்ன அள வச்சு தேவ சமூகத்துல காத்திருக்க வச்சு கர்த்தரும் என்னை நடத்துவார் என்கிறத நான் விளங்கி கொள்ளும்படி செய்தார். இப்போ நான் ஊழியத்தின் பாதையில திருப்தியா நடத்தப்படுறேன்னார். இது எனக்கு பிரயோஜனமா இருந்தது. ஏன் தெரியுமா பிரியமானவர்களே, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நிச்சயமில்லாத மனிதர்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஆகாயத்தின் எல்லை விரிவாய் காணப்படுகிறது. ஒருவேளை ஒரு ஊழியக்காரனா இருக்கிற நமக்கு எங்கிருந்து அழைப்பு வரும், யார் மூலமா அழைப்பு வரும், எப்படி காணிக்க வரும், எப்படி தேவைகள் சந்திக்கப்படும் ஒன்றும் தெரியாது. ஆனா இருக்கிற இடத்துல கண்ணை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நடத்துகிற பாதை, அதான் வேதத்துல அழகா சொல்றார், குருடரை அவர்கள் அறியாத பாதையில நடத்துகிறேன். அப்ப கவனிங்க, தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகள் சில நேரம் சில சோர்ஸை நம்பி இருப்பாங்க. எங்க அம்மா எனக்கு இவ்வளவு சொத்து தருவாங்க, எனக்கு இவ்வளவு வருமானம் வருது, இல்லை எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. இப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன நம்பு, நான் முழு இருதயத்தோடு நம்புன்னு சொல்ற. ஏன் தெரியுமா? அவரே பகலில வெயிலுக்கு நிழலா இருக்க விரும்புகிறார். அவரே பெருங்காற்றுக்கும் மழைக்கும் உங்களுக்கு அடைக்கலமா இருக்க விரும்புகிறார். அவரே உங்களுக்கு மறைவிடமா இருக்க விரும்புகிறார். இதை நம்ம புரிந்து கொள்ளுவதற்காக தான் சில நேரத்துல அவர் விளங்காத ஒரு கடினமான பாதையில நடத்துகிறார். அதை நாம் விளங்கிக் கொள்ளும் பொழுது தைரியம் அடைகிறோம், சந்தோஷம் அடைகிறோம், தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அல்லேலூயா. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட நிலையில கடந்து வந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் ஒரு காரியத்தை நினைச்சுக்கிடுங்க, கர்த்தர் இருக்கிறார்.
உங்களுக்கு நிழலாயிருக்கிறார், உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார், உங்களுக்கு மறைவிடமாய் இருக்கிறாருங்கிறத மறந்துடாதீங்க. எத்தனை மனிதர்கள் விரோதமாக எழும்பினாலும், எத்தனை மனிதர்கள் கைவிட்டாலும் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தருகிறேனப்பா. நீரே அடைக்கலம் என்பதை உமது பிள்ளைகள் விளங்கிக் கொள்ளும்படி செய்யும். நீரே ஆதரவு என்பதை உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி செய்யும். தகப்பனே, உங்க நாமத்துல கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாக என் தேவன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள, ஆசீர்வதிக்கப்பட அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து நீங்க நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.